வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வக்ர சனி பலன்கள். இது வந்து பெயர்ச்சி இல்லை, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பெயர்ச்சி இல்லை. என்னென்னா வக்ர சனி பலன்கள். சனி வந்து வக்ரமாகும் நாலரை மாதத்துக்கு. சனி வந்து வக்ரமான வக்ரம்னாவே சனி வந்து நாலரை மாதத்துக்கு வக்ரமாகும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வந்து வக்ரமாற ஆகிற அப்படி எப்போலேருந்து எப்போ வரைக்கும்னா இருபத்தொம்போதாந்தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாந்தேதி நவம்பர் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி வக்ரமாற அப்படி. அதாவது நாலரை மாதம், July, August, September, October, October November பாதி வரைக்குமா. அப்போ நாலரை மாதமாக வர அப்படியா? சரி, வக்ரம்னா என்ன? வக்ரம்னா ஒரு கிரகம் வந்து பின்னோக்கி செல்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி வராது. ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் வந்து ஒரு கிரகத்தை பார்க்குறப்போ, ஒரு ஒரு சயின்டிஃபிக்காக பார்க்குறப்போ கிரகம் வந்து நகர நகர ஒரு ஆங்கிள், ஒரு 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 ஆங்கிள்லேருந்து பார்த்தா பின்னோக்கி செல்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஆனால் அது வந்து பின்னோக்கி செல்லாது, மூமெண்ட் மட்டும்தான் ஸ்லோ ஆகும். அதோ நம்மளுக்கு வந்து அது பின் பின்னோக்கி வர மாதிரி தெரியும். ஒரு ஆங்கிள்லேருந்து பார்த்தா நகர நகர மூவ் மூவ் ஆகிறது வந்து ஸ்லோ ஆகிறப்போ அது பின்னோக்கி வர மாதிரி தெரியும். பட் அது அப்படி இல்லை, அது அது வந்து ஸ்லோ ஆகுது. அதுதான் வந்து சனி வக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சனிங்கிறது யார்? ஒரு அசுப கிரகம். அப்போது யாருக்கெல்லாம் சனி வந்து நன்மையை செய்வார்? இதுதான பெரும்பாலான கேள்வி. சனி சனி சனின்னா எல்லாம் பயப்படுறீங்கல்ல. என்னன்னா உங்கள் ராசிக்கோ லக்னத்துக்கோ ஒன்று ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய அசுப வீட்டுக்கு சனி அதிபதியாக வரப்போ, அதாவது உங்கள் ராசியோ லக்னத்துக்கோ லக்னத்துக்கோ ஒன்று நாலு ஏழு பத்துக்கு வந்து அவர் வந்து அந்த வீட்டுக்கு அதிபதியாக வரப்போ அவர் பலன்களை அற்புதமாக செய்வார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலன். இப்போது உங்களுக்கு வந்து சனி தசை நடக்குதான்னு பாருங்கள். சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து சனி தசை உங்களுக்கு இப்போ நடந்துச்சுன்னா அமோகமாக இருக்கும். அப்போ சனி தசை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பதினஞ்சு டு ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் நடக்கும், ஒரு நன்மை நடக்கும். ஏன்னா சனி தசை இருந்துச்சுன்னா பலன்கள் அமோகமாக இருக்கும். அட்லீஸ்ட் அப் அது இல்லைன்னா சனி புத்தி தசை தான் இல்லைன்னா சனி புத்தியாச்சும் நடக்குதான்னு பாருங்கள். அப்போது அந்த புத்தி ஓரளவுக்கு ஒரு நல் நன் நன்மையை செய்யும். ஓகேவா? சரி, சனி சுய ஜாதகத்தில் நல்லா பிளேஸ் ஆகிருந்துச்சுன்னா, உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா உங்கள் ஜா உங்களோட அந்த ஜாதகரோட விதியை வந்து கெடுக்க மாட்டாப்படி. அந்த ஜாதகர் வந்து எப்படியோ பொழைச்சிக்குவா அப்படி. அதுக்கு பதிலாக சனி வந்து கெட்டு போயிட்டாருன்னா எப்படி கெட்டு போகிறதுனா, ஒரு அசுப வீட்டில் உட்காந்துருக்கிறதோ, அசுப வீட்டில் உட்கார்றதோ, இல்லைன்னா வந்து சனி வந்து ராகுவோடையோ கேதுவோடையோ செவ்வாயோடையோ அசுப கிரகத்தோட சேர்ந்திருந்தா, மறைஞ்சிருந்தா, எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தா, இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் கொஞ்சம் பெரிய பிரச்சனை. அது வந்து நம்ம அந்த ஜாதகருக்கு விதியை வந்து அவ்வளோதான், விதியை வந்து ரொம்ப இது பண்ணிடுவார், கெடுத்துருவார். அப்போது சனி வந்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து சுப சுப வீட்டில் உட்காந்துருக்கா, சுப கிரகத்தோட பார்வை சேர்க்கை இருக்கா, அதாவது குரு இந்த மாதிரி வந்து வளர்ப்பிறை சந்திரன் இதோட எல்லாம் சேர்ந்துருக்கா, இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு பலன்களை அமோகமாக செய்வாப்படி உங்கள் விதி வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து சனியோட காரகத்துவம். வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து கும்பராசிக்கு வக்ரசனி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படின்னு பார்க்கலாம். சரி, உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இப்போ இருக்கார். உங்கள் ராசிநாதன் அவர் தான். அப்போ உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே இருக்கார். அவர் வக்ரம் அடைஞ்சால் என்ன பலன்கள் நடக்கும்னு பார்க்கலாம். அதாவது இந்த வக்ர காலகட்டம் வந்து ஒரு தோராயமாக நாலரை மாதம். எப்போ இருந்துன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தொம்போதாம் தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாம் தேதி நவம் நவம்பர் வரைக்கும் ஒரு தோராயமாக நாலரை மாதத்துக்கு சனி வந்து வக்ரமாகிறார் கும்பராசியிலேயே, உங்கள் ராசியிலேயே வக்ரம் அடைகிறார். சரி, இந்த வக்ரம் இந்த வக்ர காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு இனிமையான காலகட்டம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு. பல சோதனைகளை வந்து கஷ்டங்களை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க உங்கள் லைஃப்பில். அப்போது அது போக உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ராசிநாதன் வக்ரம் அடைஞ்சால் அது வந்து ஒரு நல்ல பலன்களை தரமாட்டாருன்னு தான் நான் சொல்லணும். ஓகேவா? ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா மற்ற கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுக்கு பலமாக இருக்குது. அந்த நாலரை மாதம் சனி பகவான் மட்டும் ஒரு ஒரு மத்தியம பலன்கள், அதாவது ஒரு ஓரளவுக்கான பலன்களை மட்டும்தான் தந்தாலுமே உங்களுக்கு சனி மட்டும் அந்த வக்ர காலகட்டத்தில் ஃபேவராக இல்லைனாலுமே உங்களுக்கு சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க கோச்சாரத்தில். இப்போ எடுத்து பார்த்துட்டிங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு குரு குரு வந்து உங்களுக்கு இப்போ நாலில் இருக்கார். அது வந்து ஒரு ஓகேன்னு சொல்லுவோம், நல்ல ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேவா? அதுக்கடுத்து சுக்கிரன் வந்து அஞ்சில் வருவார். அதே மாதிரி புதன், செவ்வாய் இவங்களோட பயிற்சி எல்லாமே வந்து கும்பராசிக்கு அமோகமாக இருக்குன்னே சொல்லலாம். என்ன ஒரு பிரச்சனைனா சனி வக்ர காலகட்டம் இந்த நாலரை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ஜூன்லேருந்து பதினஞ்சாம் தேதி நவம்பர் வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் எல்லாம் இல்லை. சரி, எந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து சனி வக்ரத்தினால கும்பராசிக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நீங்கள் ஒரு வேலை, ஒர்க், பிஸ்னஸ், இல்லைன்னா ஃபேமிலி, இல்லைன்னா ஒரு ரிலேஷன்ஷிப், இல்லை ஒரு முயற்சி, இல்லை படிப்பு, உங்கள் பொருளாதாரம், ஹெல்த்து, இது எல்லாமே வந்து அது போகுதுல அது பாட்டுக்கு விட்டுறணும். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் மைண்டில் திடீர்னு ஒரு திங்க், ஒரு திடீர்னு ஒரு யோசனைனால வேறு பக்கம் திசையை திருப்பக்கூடாது. அது போகுது, வேலை போகுதுன்னு அது பாட்டுக்கு விட்டுறணும். பிஸ்னஸ் போகுதுன்னா அது பாட்டுக்கு விட்டுறணும். குடும்பத்தில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அது பாட்டுக்கு நீங்களாக சால்வ் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் ஒரு திங்க் பண்ணிக்கிட்டு ஒரு டிசிஷன் எடுத்தீங்கன்னா உங்கள் மைண்டை கிளியராக வைக்காமல் இப்படி இப்படி ஆகிடுமோ, இல்லை இப்படி வேண்டாம், நான் வந்து ஒரு புதிய புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறேன், இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இந்த காலகட்டம், அதாவது சனி வக்ரம் ச சனி வக்ரமான நாலரை மாதத்தில் வந்து நீங்கள் இந்த முயற்சி எடுக்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். நீங்கள் எடுங்க. சனி வக்ர காலகட்டத்துக்கு அப்புறம் பதினஞ்சாம் தேதி நவம்பருக்கு அப்புறம் நீங்கள் எடுங்க.
ஆனால் இந்த காலகட்டம் ஏற்கனவே உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டுருக்கு, பல சோதனைகளை வந்து உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்ருக்காரு. அது போக உங்கள் ராசிநாதனான சனி பகவான் கும்பராசிலேயே வக்ரமடைகிற நாலரை மாதம். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்ல. அதாவது உங்கள் வேலை, உங்கள் தொழில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் ஒரு படிப்பு முயற்சி, உங்கள் பொருளாதாரத்தில் அது போகுதுன்னா அது பாட்டுக்கு அதோட திசையிலேயே விட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு யோசனை செஞ்சு ஒரு முடிவெடுப்பீங்கள்ல, அது வந்து ஒரு அவசரமாக ஒரு யோசனை செஞ்சு இல்லை இப்படி பண்ணனா எனக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு திடீர்னு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து தோல்வியை மட்டும்தான் தரும்னே நான் சொல்லலாம். அதனால தான் நீங்கள் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்ல வரேன். அது போக புதிய முயற்சி எதுவும் எடுக்க வேணாம், நான் சொன்னதான். அதாவது புதிய முயற்சி இந்த வக்கர காலகட்டத்தில் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும், சரிங்களா? அடுத்து கும்பராசிக்கு வந்து ஒரு உங்களோட மனம் சிந்தனை ஒரு நிலையை வச்சுக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் ஒரு ஆக்சிலேட் ஆகாமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஒரு அமைதியாக ஒரு காமாக இருந்துட்டீங்கன்னா இந்த சனி வக்கர காலகட்டத்தில் நீங்கள் வந்து சாதகமாக நீங்கள் கிராஸ் ஆகி போயிடலாம், நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி திடீர் பாதிப்புன்னு எதுவுமே இல்லை. நீங்கள் அன்டில் அன்லெஸ் நீங்கள் வந்து உங்களோட முயற்சிகளையும் உங்களோட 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 யோசனை உங்கள் தாட்ஸ் வந்து கரெக்டான டைரக்ஷனில் போடுறப்போ உங்களுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து பத்து டைம் யோசிச்சுக்கோங்க, இது சரிப்பட்டு வருமா வராதா, சரி புதிய முயற்சி இந்த டைம் எடுக்க வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே டைம் சரி சரியில்லை, அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ட கொஞ்சம் டைம் எடுத்து பார்ப்போமே, இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நம்ம அதை ட்ரை பண்ணுவோமே அப்படிங்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கே நான் இன்றைக்கே எதுவுமே நடந்தணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா ஒரு அதுக்கு ஒவ்வொரு விஷயம் அமையிருக்கு, அதுக்கான காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம இப்போவே அவசரப்பட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அது தப்பாக தான் போகும். அதனால் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நம்ம வந்து முயற்சி எடுத்து தோல்வியானதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு அடாடா கொஞ்சம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் ஆயிருக்குமே அப்படின்னு யோசிச்சு பலன் இல்லை. அதனால தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். அதனால் வந்து நீங்கள் வந்து என்னென்னா ஒரு யோசனையை வந்து கரெக்டாக யோசிச்சு எடுங்க. திடீர்னு பெரிய முயற்சிகள் பெரிய ரிஸ்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸில் எடுக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தில் மட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பண்ணுங்கள். பட் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது உங்கள் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்களை மட்டுமே தரும். அதே மாதிரி மற்ற பிளானட் வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆக்சுவலாகவே உங்கள் ராசி வந்து நீங்கள் அதாவது கும்பராசி வந்து இருக்கிறதுலே ஒரு ஸ்ட்ராங்கான ராசின்னு சொல்லலாம். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா உண்மையாக வேணாம், எந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு கட்ஸோட கரேஜோட நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணி ஜெயிப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு அந்த ஒரு திறமை வந்து பிறப்பிலிருந்தே இருக்குது. அதனால் துணிச்சலாக ஒரு முடிவெடுப்பீங்க, ஒரு ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து பார்க்கலன்னு நினைப்பீங்க, ரிஸ்க் எடுத்து வெற்றி பெறுவீங்க. இதெல்லாமே வந்து உங்கள் உங்கள் ராசிக்கு ஒரு உங்கள் ராசிக்கு ஒரு ஒரு கேரக்டர்னே சொல்லலாம். இதுதான் உங்கள் ராசியோட குணமே. அதனால் ஆனால் இவ்வளோ இருக்குது, எல்லா ப்ளஸ் இருக்குது. என்னென்னா இப்போ ஜென்ம சனி போயிட்டுருக்கு, அது இல்லாமல் உங்கள் ராசிநாதனே வந்து உங்கள் ராசியிலே வக்ரம் அடைகிறார். அதனால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் மற்ற கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு இவங்கெல்லாம் வந்து ஒரு சாதகமான நிலையில் இருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் மட்டுமே தருவார். இந்த சனி மட்டும் இந்த வக்ர காலகட்டத்தில் நாலரை மாதத்துக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக. நன்றி, ஆல் the best.